சிலாக்கி டும்மா.
ஸ்லாக்கி டும்மா.
டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு.
இலங்கை வர தயாராகும் பிரபல பாலிவுட் ஆக்டர் அது யாரு என்ன அப்படிங்கறத டீடைலா பார்க்கலாமா? இப்போ சமீப காலமாகவே இந்திய திரையுலக நட்சத்திரங்கள் இலங்கைக்கு வருகை தரத நாங்க அதிகமா பார்க்கக்கூடியதா இருக்கு. அதற்கான காரணம் தங்களுடைய விடுமுறை காலத்தை கழிக்கிறதுக்காகவும் ஒரு சிலர் தங்களுடைய திரைப்பட ஷூட்டிங்காகவுமே வராங்க. ஆனா இந்த மாதிரி எந்த ஒரு காரணமுமே இல்லாம இலங்கைக்கு இப்போ பிரபல பாலிவுட் ஆக்டர் வரப்போறாரு. அது யாருன்னா பாலிவுட் சூப்பர் ஸ்டார் என அழைக்கப்படும் sha rhu khan தான். எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி இலங்கைக்கு வருகை தர போறாராம். அதுவும் போர்ட் சிட்டியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட நட்சத்திர விருந்தகத்தை திறந்து வைக்கிறதுக்காக தான் அவர் இங்க வரப்போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இலங்கையினுடைய அரசியல்வாதிகளையும் சந்தித்து நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறதுக்கு இருக்காரு அப்படின்னு தகவல்கள் வெளியாகி இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு ஆண்டுகள் கழித்து இலங்கைக்கு வரப்போறாருன்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இறுதியா ஒரு திரைப்பட ஷூட்டிங்காக வந்த இவரு இப்போதான் வரப்போறாரு. இவருடைய இந்த வருகைக்காக மட்டுமே கோடிக்கணக்குல செலவு பண்ணிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அப்போ sha rhu khan அவர்கள் இருபத்தோரு வருஷம் கழிச்சு இலங்கை வாரதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.